வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் நாவலுடைய இரண்டாம் பாகத்தில் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துக்கு வந்திருக்கோம் போன அத்தியாயத்தில் ஒரு அருமையான சண்டையை பார்த்தோம் இந்த அத்தியாயத்தில் ரெண்டு நண்பர்களுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய உரையாடல்களை பார்க்கலாம் இருபத்தி ஆறாம் அத்தியாயம் ரத்தம் கேட்ட கத்தி அந்த வீர வைஷ்ணவர் எப்படி அங்கு வந்து சேர்ந்தார் எதற்காக வந்திருக்கிறார் என்பதைப் பற்றி வந்தியத்தேவனுடைய உள்ளம் கலக்கமடைந்திருந்தது ஆயினும் அதை அவன் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை என்ன வேடிக்கையைச் சொல்வது சற்று முன்னால் தான் உங்களை பற்றி நினைத்து கொண்டேன் நிமிர்ந்து பார்த்தால் தாங்கள் சுவரேறி குதித்து வருகிறீர்கள் கொடுக்கிற தெய்வம் கூரையை பொத்துக்கொண்டு கொடுக்கும் என்று சொல்கிறார்களே அது சரிதான் என்றான் அப்பனே சற்று முன்னால் என்னை பற்றி நினைத்தாயா எதற்காக இந்த நர மனுஷனை பற்றி நீ ஏன் நினைக்க வேண்டும் சாக்ஷாத் ராமபிரானை பற்றி நினைத்தாலும் பயனுண்டு தங்கள் வாய்க்கு சக்கரை தான் போட வேண்டும் முதலில் நான் ராமபிரானை பற்றித்தான் நினைத்தேன் இங்கே வரும்போது கடலில் அக்கரையில் ராமேஸ்வர கோபுரம் தெரிந்தது ராமர் அங்கேதானே சிவனை பூஜை செய்து ராவணனை கொன்ற பாவத்தை போக்கிக் கொண்டார் என்று எண்ணினேன் நில்லு தம்பி நில்லு நிற்க முடியாது சுவாமிகளே என்னால் நிற்க முடியாது நடந்து நடந்து நின்று நின்று என் கால்கள் கெஞ்சுகின்றன தாங்களும் கருணை புரிந்து உட்காருங்கள் அப்புறம் ராமரை பற்றி நினைத்தேனா உடனே ராமபக்தனாகிய அனுமாரை பற்றிய நினைவு வந்தது அனுமாரை பற்றி எண்ணியதும் தங்கள் நினைவு வந்தது உடனே பார்த்தால் தாங்களே வந்து விட்டீர்கள் சுவரேறி குதித்து மட்டும் வந்தீர்களா அல்லது அனுமாரைப் போல் கடலையே தாண்டி குதித்து வந்தீர்களா தம்பி மகாபக்த அனுமார் எங்கே அடியே எங்கே அனுமார் இந்த இலங்கைக்கு வந்து அக்ஷயகுமாரன் முதலிய ராட்சசர்களை யதாகதம் செய்தார் என்னால் கேவலம் ஒரு பூனைக்கு வழி சொல்ல முடியவில்லை இதோ பார் எப்படி ஒரு பூனை என் கால்களை பிராண்டி இரத்த காயம் செய்துவிட்டது என்று ஆழ்வார்க்கடியான் தன் கால்களில் ஏற்பட்டிருந்த காயங்களைச் சுட்டிக்காட்டினான் அடடா இப்படியா நேர்ந்து விட்டது ஆனால் கேவலம் ஒரு பூனையோடு தாங்கள் சண்டைக்கு போன காரணம் என்ன நான் சண்டைக்கு போகவில்லை அதுவேதான் என்னுடன் வலுச்சண்டைக்கு வந்தது அது எப்படி சுவாமிகளே உன்னை தேடிக்கொண்டு நான் வந்தேன் வாசல் காவலர்களை ஏமாற்றி சுவர் வழியாக ஏறி குதித்தேன் கீழே நான் கால் வைக்கிற இடத்தில் வேண்டுமென்று அந்த பூனை தன் வாளை நீட்டிக்கொண்டிருந்தது என் கால் அந்த வாளை அப்படி லேசாகத்தான் தொட்டது இருந்தாலும் அந்த பொல்லாத பூனை தன் கால் நகங்களினால் என்னை தாக்கத் தொடங்கிவிட்டது தம்பி நான் சொல்வதை கேள் புலியோடு சண்டை போட்டாலும் போடலாம் யானையோடு சண்டை போட்டாலும் போடலாம் பூனையோடு மட்டும் சண்டை போடக்கூடாது சுவாமிகளே அந்த ரகசியம் எனக்கு இப்போது தெரிந்து போய்விட்டது எந்த ரகசியம் அந்த பூனை இங்கே என் வந்தது என் நெற்றியில் வாளினால் தடவிக் கொடுத்தது என்னோடு கொஞ்சி விளையாடியது என்னை நகத்தினால் பிராண்டவில்லை உம்மை மட்டும் தாக்கி பிராண்டியது அதற்கு காரணம் என்ன வைஷ்ணவர்களை கண்டால் பிடிக்காத வீரசைவ பூனை அது ஓஹோ அப்படியா இந்த யோசனை எனக்கு தோன்றாமல் போயிற்றே வீரசைவ பூனை என்று தெரிந்திருந்தால் தடியால் நாலு திருச்சாத்து இருப்பேனே உன் கையில் தடி இல்லாததே நல்லது ஏனென்றால் இந்த கஷேத்திரத்துக்கு வந்ததிலிருந்து என் உடம்பிலே கூட வீரசைவ ரத்தம் கொதிக்கத் தொடங்கி இருக்கிறது என் உரையில் உள்ள கத்தி வீர வைஷ்ணவ ரத்தம் வேண்டும் என்று அழுகிறது நீர் எனக்கு செய்த பேர் உதவியை நினைத்து அதை அடக்கி வை இருக்கிறேன் அப்பனே உனக்கு நான் ஒரு உதவியும் செய்யவில்லையே வைஷ்ணவரே தங்கள் சகோதரியாகிய ஆகிய பழுவூர் இளையராணியை பற்றி எனக்கு நீர் சொல்லவில்லையா ஆமாம் சொன்னேன் பழுவூர் இளையராணி கடம்பூருக்கு அருகில் மூடுபல்லக்கில் போன போது திரை விலகியதே அப்போது அந்த தேவியை நீர் எனக்கு சுட்டிக்காட்டவில்லையா ஆமாம் அதனால் என்ன சொல்லுகிறேன் அதே பல்லக்கு தஞ்சை கோட்டை சென்று கொண்டிருந்த போது நான் பார்த்தேன் பல்லக்கு சுமப்பவர்கள் வேண்டுமென்றே வந்து என் குதிரையின் மேல் இடித்தார்கள் நான் நியாயம் கோருவதற்காக பல்லக்கின் திரையை விலக்கி பார்த்தேன் உள்ளே யார் இருந்தது பழுவூர் இளையராணி சாக்ஷாத் நந்தினி தேவிதான் ஓஹோ நீ அதிர்ஷ்டசாலி நான் ஆன மட்டும் முயன்றும் நந்தினியை பார்க்க முடியவில்லை உனக்கு அது கைகூடி விட்டதே அதிர்ஷ்டம் வரும்போது அப்படித்தானாகவே வரும் அப்புறம் நான் தங்கள் பெயரைச் சொன்னேன் தேவிக்கு முக்கியமான செய்தி தாங்கள் சொல்லி அனுப்பியதாக கூறினேன் நான் பார்த்தாலும் பார்த்தேன் உன்னை போல் கூசாமல் பொய் சொல்லுகிறவனை இந்த பிரபஞ்சத்தில் எங்குமே பார்த்தது கிடையாது வைஷ்ணவரே என் மூதாதையர்களுக்கு கவிஞர்கள் பேரில் மிக்க பிரியம் அவர்களே கவிதைகளும் பாடியிருக்கிறார்கள் அதனால் என்ன கவி பரம்பரை ரத்தம் என் உடம்பிலும் ஓடுகிறது அதனால் சில சமயம் கற்பனை பொங்கி வருகிறது உம்மை போன்ற பாமரர்கள் அதை பொய் என்று சொல்லுகிறார்கள் நல்லது அப்புறம் என்ன நடந்தது என் கற்பனையை கேட்டு வியந்து நந்தினி தேவி பழுவூர் முத்திரை மோதரத்தை கொடுத்தார் அரண்மனையில் வந்து பார்க்கச் சொன்னார் போய் பார்த்தாயா பின்னே பார்க்காமல் இருப்பேனா உடனே போய் பார்த்தேன் என் வீரதீர பராக்கிரமங்களை பற்றி நானே சொல்லி தெரிந்து கொண்ட நந்தினி தேவி எனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுத்தார் அது என்ன வேலை இந்த இலங்கையில் மதுரை பாண்டிய வம்சத்து மணிமகுடமும் ரத்னமாலையும் இருக்கின்றனவாம் இலங்கை அரச குடும்பத்தார் மலைநாட்டில் ஒளித்து வைத்திருக்கிறார்களாம் அந்த நகைகளை எப்படியாவது தேடி கொண்டு வந்து விடு என்று சொல்லி அனுப்பினார் அது இவ்வளவு கஷ்டமான வேலை என்று எனக்கு தெரியாமல் போயிற்று பெரிய பழுவேட்டரையரின் பொக்கிஷத்தில் உள்ள ஆபரணங்கள் ஆயிரம் கழுதை பொதி கணம் இருக்கும் என்கிறார்கள் அவ்வளவும் இளையராணிக்கு போதவில்லையாக்கும் சரி கொண்டு வந்தால் உனக்கு என்ன தருவதாக சொன்னாள் தஞ்சை கோட்டை காவலை சின்ன பழுவேட்டரையரிடமிருந்து பிடுங்கி எனக்கு தந்து விடுவதாக சொன்னார் தம்பி தம்பி தஞ்சை கோட்டை காவல் உனக்கு கிடைத்தால் தட்டுத்தளங்கள் இல்லாமல் நான் கோட்டைக்குள் வரலாமல்லவா அழகாய்த்தான் இருக்கிறது எனக்கு கோட்டை காவல் கிடைக்கிற வழி என்ன நான் தான் இந்த ஊரில் வந்து அகப்பட்டு கொண்டேனே என்று வந்தியத்தேவன் கூறினான் ஏன் அகப்பட்டு கொண்டாய் எதற்காக உன்னை சிறைப்படுத்தி இருக்கிறார்கள் தெரியுமா என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான் பழுவூர் நாணி கொடுத்த முத்திரை மோதிரத்தை என்னுடன் கொண்டு வந்தேன் இங்கேயும் அதற்கு செல்வாக்கிருக்கும் என்று எண்ணினேன் அதுதான் தவறாக போயிற்று அது தவறுதான் தம்பி பெரிய தவறு இங்கே சேனாதிபதி கொடும்பாளூர் பெரிய வேளார் அல்லவா பழுவூர் வம்சத்துக்கும் கொடும்பாளூர் வம்சத்துக்கும் பெரும் பகை என்பது உனக்கு தெரியாதா தெரியாமல் வந்துதான் அகப்பட்டு கொண்டேன் என்ன செய்கிறது என்றே தெரியவில்லை தம்பி நீ கவலைப்பட வேண்டாம் கவலைப்படாமல் உன்னை விடுதலை செய்வதற்காகவே நான் இங்கு வந்திருக்கிறேன் ஓஹோ உன்னை ஒரு சமயம் ஒரு உதவி கேட்டேன் நீ மறுத்துவிட்டாய் ஆயினும் நான் உனக்கு உதவி செய்ய வந்தேன் என்னுடன் எழுந்து வா இந்த கணமே சிறையிலிருந்து தப்பிவிடலாம் வைஷ்ணவரே தாங்கள் சீக்கிரமே இங்கிருந்து போய்விடுங்கள் ஏனப்பனே என் உரையில் உள்ள கத்தி அதிகமாக புலம்பத் தொடங்கி இருக்கிறது ஒரு வீர வைஷ்ணவனுடைய ரத்தம் வேண்டும் என்று கேட்கிறது கேட்டால் கேட்கட்டுமே என் உடம்பில் வேண்டிய ரத்தம் இருக்கிறது உன் கத்திக்கு தேவையானால் கொஞ்சம் சாப்பிட்டுவிட்டு போகட்டும் நீ எழுந்து என்னுடன் வா இல்லை நான் வர முடியாது காரணம் என்ன கண்ணை சுற்றி கொண்டு எனக்கு தூக்கம் வருகிறது எத்தனையோ நாளாக இரவில் நான் தூங்கவில்லை இன்றைக்கு நன்றாய் தூங்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறேன் அதனால் தான் பூனையை கூட தூக்கி எறிந்தேன் தம்பி இது என்ன இப்படி சொல்லுகிறாய் இளைய பிராட்டி குந்தவை தேவியிடம் நீ ஒப்புக்கொண்ட காரியத்தை இப்படித்தான் நான் நிறைவேற்றப் போகிறாய் இந்த ஓலையை பொன்னியின் செல்வன் கையில் சேர்ப்பிக்கும் வரையில் இரவென்றும் பகலென்றும் பார்க்காமல் பிரயாணம் செய்வேன் என்று நீ ஒப்புக்கொள்ளவில்லையா இவ்விதம் சொல்லி ஆழ்வார்க்கடியான் தன்னுடைய மடியிலிருந்த ஓலையை எடுத்து வந்தியத்தேவனிடம் கொடுத்தான் அதை ஆர்வத்துடன் வந்தியத்தேவன் வாங்கிக் கொண்டான் இதுவரையில் ஆழ்வார்க்கடியான் தன் வாயை பிடுங்கி வஞ்சித்து ஏமாற்ற பார்க்கிறான் என்றே அவன் எண்ணியிருந்தான் இப்போது அந்த எண்ணம் மாறியது இந்த ஓலை தங்களிடம் எப்படி வந்தது என்று கேட்டான் சேனாதிபதி விக்ரமகேசரி தான் கொடுத்தார் இதோ இந்த பழுவூர் பனை இலட்சணையையும் திருப்பிக் கொடுக்க சொன்னார் உனக்கு எப்போது இஷ்டமோ அப்போது பிரயாணம் புறப்படலாம் என்று சொன்னார் வைஷ்ணவரே தங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி நன்றியை எல்லாம் சேர்த்து வைத்துக்கொள் சமயம் வரும்போது கொடுக்கலாம் ஐயா இளவரசர் தற்சமயம் எங்கே இருக்கிறார் என்று தெரியுமா அது யாருக்கும் தெரியாது அனுராதாபுரத்திலிருந்து மலை நாட்டுக்கு சென்றிருக்கிறார் தேடி ஆக வேண்டும் உன்னோடு வழிகாட்டி போகும்படி சேனாதிபதி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் நீ விரும்பினால் வருகிறேன் வந்தியத்தேவனுக்கு மீண்டும் சிறிது சந்தேகம் உண்டாயிற்று சுவாமிகளே புறப்படுவதற்கு முன்பு சேனாதிபதியை நான் பார்க்கலாமா என்று கேட்டான் அவசியம் பார்க்கலாம் பார்த்துவிட்டுத்தான் பிரயாணம் கிளம்ப வேண்டும் வானதி தேவியை பற்றி சேனாதிபதியிடம் தெரிவியாமல் போகலாமா என்றான் ஆழ்வார்க்கடியான் இதை கேட்ட வந்தியத்தேவன் இந்த வீர வைஷ்ணவனுக்கு உண்மையிலேயே மந்திர வித்தை கை வந்திருக்குமோ என்று வியப்படைந்தான் இதோடு இருபத்தி ஆறாவது அத்தியாயம் முடிந்தது குந்தவை தேவி கொடுத்த ஓலையை எடுத்துக்கொண்டு ஆழ்வார்க்கடியான் துணையோடு அருள்மொழிவர்மனை தேடி போகப் போகிறான் நம்முடைய வந்தியத்தேவன் அடுத்த அத்தியாயத்துல ஒரு பெரிய காட்டுப்பாதையில இந்த நண்பர்கள் போக போறாங்க அப்ப என்ன கலாட்டா நடக்க போகுதுன்னு வாங்க அந்த அத்தியாயத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாம் நன்றி